நம சிவாய சிவாய நம. என்னுடைய பிறப்பு நமக்கு ஒரு சித்தருக்கு இல்லைனாலும் பிறப்புன்ற இடம் உண்டு. சிதம்பரம் என்னுடைய பிறந்த ஊர். தில்லை ஸ்ரீ கோ கஜா மூலர் நந்தா சித்தர் என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். தில்லை சித்தர் என்று நிறைய இடத்துல தனியாக கூப்பிட்டுப்பாங்க சுருக்கமாக. என்னுடைய ஆன்மீக வாழ்க்கையில் கோரக்க சித்தர் வழிகாட்டுதலின் பேரில் திருவண்ணாமலை வந்து திருவண்ணாமலையார் நடராஜரிடம் கொடுத்து, என் சொந்த ஊர்லேயே நடராஜரை கொடுத்து, நடராஜர் எனக்கு முருகப்பெருமானை கொடுத்து, முருகப்பெருமான் ஆலயத்தை கொடுத்து வழிபட செய்து என்னை இந்த நிலைக்கு வழித்துள்ளார். அதனால் என்னுடைய கோரக்க சித்தர் சிதம்பரத்தை தழுவிய திருமூலர் நந்தனார் சுவாமி சகஜானந்தா இவர்களுடைய சிதம்பரம் சார்ந்த பெயரையும் வைத்து தில்லை ஸ்ரீ கோ கஜா மூலர் நந்தா சித்தர் என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எல்லா புகழும் முருகனுக்கே. இப்போது திருவண்ணாமலையில் கிரிவல பாதையில் அடி அண்ணாமலை அருகில் பிரித்திங்கா தேவி சுவர்ணவாராகி ஆலயத்தில் இருக்கின்றேன். இன்றைய தினம் விசாக நட்சத்திரம், சதுர்த்தசி திதி, அதாவது மாத சிவராத்திரி, கார்த்திகை மாதம். நம்ம குபேர கிரிவலம் எப்போதும் வருஷம் வருஷம் இந்த நாளிலே இந்த குபேர கிரிவலம் நடக்கிறது. குபேர லிங்கேஸ்வரரானவர் என்ப திருவண்ணாமலை கிரிவலை பாதையை குபேர லிங்கத்திலிருந்து கிளம்பி அண்ணாமலையாரை வழிபட்டு தொடர்ந்து கிரிவலை பாதையை கடந்து எல்லா லிங்கத்தையும் பூஜை முடித்து கொண்டு குபேர லிங்கத்தில் அமருவார். இது வருஷம் வருஷம் நடக்குது. என்னன்னு சொன்னால் ஒருத்தங்களுக்கு வந்து யாருக்காகவும் எந்த மனிதருக்காகவும் பணம் என்பது முக்கியம். அந்த பணம் ஒரு இடத்துல நம்ம போய் குபேரரை போய் வணங்கி நம்ம போய் பெற்றுட்டு வரோம். ஆனால் வர முடியாதவங்களும் இருக்கிறாங்க, சாமி கும்பிட முடியாதவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கு அவரு நேராக ஒவ்வொரு இடத்துக்கும் வரார். இந்த கிரிவலை பாதையில் எல்லாரும் இந்த திருவண்ணாமலையில் கிரிவாதை பாதையில் சுற்றி இருக்கிற அனைத்து மக்களும் நலமாக இருக்க வேண்டும் என்றதாக குபேரர் கிரிவலம் வந்து எல்லாருக்கும் செல்வத்தை கொடுக்கின்றார். இது அஷ்டலிங்கத்தில், அதாவது 8 லிங்கம் நம்ம கிரிவலை பாதையில் இருக்குது. அது எக்ஸ்ட்ரா சூரியன் சந்திரன் இல்லாமல் 8 லிங்கத்துக்கு தான் அங்கே அது அஷ்டகிரிவலம். அஷ்டலிங்க கிரிவலத்தில் குபேரலிங்கம் முன்னதான லிங்கம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை கிரிவலம் எப்படி வரணும் அப்படின்னு சொன்னால், இப்போ ஐயா ஆர்ப்பாட்டத்தோட குபேரலிங்கேஸ்வரர் போனார், ஆர்ப்பாட்டமாக போய் அமர்ந்துட்டார். பொதுவாகவே கிரிவலம் வருவதென்றால் பொறுமையாக நடந்து வர வேண்டும். அதனால தான் என்னவோ தெரியல, கும்பல் நிறையா வந்துடுது, யாரும் வேகமாக நடக்க முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா கிரிவலத்தில் கும்பல் அதிகமாக வந்ததுக்கப்புறம் யாரும் வேகமாக நடக்க முடியாது, பொறுமையாக தான் நடக்க முடியும். ஒரு 9 மாத கர்ப்பிணி எப்படி நடக்க முடியுமோ அப்படிதான் இந்த கிரிவலம் வர வேண்டும். அப்படி பொறுமையாக நடக்கணும். எப்பொழுதும் சிந்தனை சிவன் இடத்தில் இருக்க வேண்டும். ஆனால் இந்த கிரிவலத்தை பொறுத்தளவு விசேஷம் என்னன்னா, சுக்கிரனுக்கு உகந்த நாளான வெள்ளிக்கிழமையில், அதுவும் இல்லாமல் விசாக நட்சத்திரம் இதில் வர்றதால இந்த குபேரலிங்கத்தில் வந்தவர்களுக்கு அனைவருக்கும் நல்ல விசேஷங்கள் கிடைக்கும், செல்வ செழிப்பு கிடைக்கும், கடவுளின் ஆசீர்வாதமும் சிறப்பாக கிடைக்கும். இப்போ இந்த ஆலயத்தை பிரித்திங்கா தேவி சொர்ண வாராகி ஆலயத்தை ரஜினி சாமியார் காஞ்சிபுரத்தில் இருக்கவும், சிவா சாமியார் சென்னை இவர்கள் வந்து அந்த ஆலயத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் புதிய சில விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். கிரிவலை பாதையின் போது பார்த்தீங்கன்னா நம்ம பௌர்ணமி அன்று யாகம் நடக்கும். மக்கள் வர்றவங்க, அதாவது ஒரு யாகம் வந்து நம்ம வீட்டிலலாம் செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். யாகம் நடக்கும்போது மூலிகை வச்சுருப்பாங்க, நீங்கள் போட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு போகலாம். அதாவது கிரிவலம், அதாவது குபேர கிரிவலம் என்பது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மக்களுக்காக நடத்துவது தான். ரெண்டாவது, இந்த மக்கள் அனைவரும் தன்னுள் எந்த பிரிவினையும் இல்லாமல் எல்லோரும் சமமாக நினைத்து, அதாவது நிறைய பார்த்தீங்கன்னா அந்த நீங்கள் திருவண்ணாமலையிலே பாருங்க, ஒரு பொருளுக்கு நானும் ஒரு பொருள் ருத்ராட்சம் விற்கிறாங்க, டூப்ளிகேட் விற்கிறாங்க. ஏன் விற்கணும்? அந்த டூப்ளிகேட் ஏன் வருது, எதனால் வருது? அப்போ பொய்க்கு அதிகமான மதிப்பு இருக்குது. இது நம்மள்கிட்ட கிடையாது. அரசியல்வாதிகளும் சரி, நிறுவனங்களிலும் சரி, மழைய வியாபாரிகளும் சரி, எல்லாருமே வந்து தன்னை, அதாவது நல்லா கேட்டுங்க, மக்களை ஏமாற்றி தான் சம்பாதிக்கிறாங்க. புரியுதுங்களா? இந்த நிலையிலேருந்து மாறி மக்கள் ஆன்மீக வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் கேட்கணும் கடவுளிடம், இதை போல மாற்றி கொடு, நல்லது. ஒருத்தவங்க கேட்கறதால எந்த வித யூஸும் கிடையாது. எல்லாரும் கேட்டு நலமோடு வாழ வழி ஏற்படுத்தி கொள்ளுங்கள். இந்த குபேர கிரிவலத்திலிருந்து இங்கே வந்து இருந்தவர்கள் அனைவரும், அதே போல் வராதவர்களும் நலமாக இருக்க அந்த உண்ணாமலை உடனுறையாகிய அண்ணாமலை அருள் புரிய வேண்டிக் கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நம சிவாய. சிவாய நம. ஓம் சரவண பவாய நம. வள்ளி தெய்வசேனா சமேத ஸ்ரீ கல்யாண சுப்பிரமணியாய நம. ஓம் சக்தி தாயே துணை.
அம்மா ஒவ்வொருத்தராக வாங்கம்மா. குறுக்க வர குறுக்க வந்தீங்கன்னா அவங்கள மறைக்கிறேன்.
ஓம் சக்தி தாயே துணை. ஏதோ அம்மன் வழிபாடு இருக்குதா உங்கள்கிட்ட? பார்த்தா தெரியுது, அதெல்லாம் கேட்குது. நம சிவாய. சிவாய நம.
அம்மா ஒவ்வொருத்தர் வாங்கம்மா. அந்த அம்மா அப்படி போயிட்டு அப்புறம் நீங்கள் வாங்க.
நம சிவாய. சிவாய நம. இறைவா சிவாய நம. தானம் தாண்டவம் நடராஜ பெருமானே நம. நலமா இருங்கம்மா. நம சிவாய.
ஒவ்வொருத்தரும் வாங்க. அந்த அம்மா வரட்டும், அப்புறம் வாங்க.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நலமா இருப்பீங்க, பயப்படாதீங்க, நல்லதே நடக்கும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம் மகாதேவ். நம சிவாய. ஈசனே சிவகாமி நேசனே.
மாமா வீட்டுக்கு கேட்க போகுது பார்த்துக்குங்க.
அதாவது வாழ்க்கையில் நொந்துக்க கூடாது, கேட்கணும்.
எங்கே பூச்சி பெட்டி பெட்டி பட்டுங்க பாண்டு.
அழுவது மட்டும் செய்ய, அழுவணும் கடவுள்கிட்ட, கேட்கவும் செய்யணும். கேளுங்க.
சரி.